ஓகே, ஹாய் ஹலோ கைஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா ப்ரெஷர் ரிலீஃப் வால்வோட ஒர்க்கிங் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஓகே, ஃபஸ்ட்டு ப்ரெஷர் ரிலீஃப் வால்னா என்னென்னு தெரிஞ்சுக்கலாம். ப்ரெஷர் ரிலீஃப் வால்னா ஒரு அதை வந்து ஒரு சேஃப்டி வால்ன்ட்டும் நம்ம சொல்லலாம். ஓகேங்களா? இது என்ன பண்ணும்னா லைனில் உள்ள ப்ரெஷரை வந்து லிமிட்டாக இல்லை அதோட லிமிட்டில் மெயின்டைன் பண்ணும். ஓகேங்களா? சப்போஸ் நம்ம லைனில் உள்ள ப்ரெஷர் வந்து இன்க்ரீஸ் ஆகிடுச்சுன்னா என்ன ஆகும்னா நம்மளோட எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் ஃபால்ட் ஆக சான்சஸ் இருக்குது. சம்டைம் ஃபயர் ஆக கூட சான்சஸ் இருக்குது. ஓகேவா? இந்த இன்சிடெண்ட்டோ இல்லை ஆக்சிடென்ட்டோ ஏதோ வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இந்த லைனில் உள்ள ப்ரெஷரை மெயின்டைன் பண்ணுறோம். ஓகேங்களா? ஓகே, இதான் ப்ரெஷர் ரிலீஃப் வால்வ், அதோட சிம்பிள்ஸ் இதான். ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு உதாரணத்துக்கு நான் இதோட சிமுலேஷன் ஆன் பண்ணி காட்டுறேன். ஃபஸ்ட் இதோட ஒர்க்கிங் சொல்கிறேன். ஓகேங்களா? இது நார்மலாக பார்த்தீங்கன்னா எப்போவுமே நார்மலி க்ளோஸ் பொசிஷனில் தான் இருக்கும். ஓகேங்களா? எப்போ இந்த ஏரியாவில் இந்த லைனில் உள்ள ஏரியாவில் ப்ரெஷர் பில்டப் ஆக தொடங்குதோ அப்போது நம்ம இங்கே செட் பண்ணி வச்சுருக்க ப்ரெஷரை விட அதிகமாகும் போது இந்த பைலட் லைன் வழியாட்டு ஆயில் இங்கே வந்து இந்த போர்ட்டை ஸ்ட்ரெயிட் பண்ணி கொடுத்துரும். ஸ்ட்ரெயிட் பண்ணி கொடுக்கும்போது என்ன ஆகும், இங்கே இருக்க ஆயில் வந்து நேராக டேங்குக்கு மூவ் ஆயிரும். ஓகேங்களா? புரியுதா நான் சொல்கிறது? எப்போ எந்த டைம் நமக்கு இங்கே ஆயில் ப்ரெஷர் கிரியே அதிகமாகுதோ, ஆயிலோட ப்ரெஷர் அதிகமாகுதோ அந்த டைம் இந்த பைலட் லைன் வழியாட்டு ஆயில் வந்து இந்த ஆரோ புஷ் பண்ணி நேராக இதுக்கு நேர் கொண்டு வந்து வச்சிடும். அப்போ அந்த டைம் இருக்க ஆயில் வந்து எங்கே மூவ் ஆயிரும். நமக்கு இதோட ப்ரெஷர் ரிலீஃப் வால்வோட ப்ரெஷர் லிமிட்டை வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணக்கூட முடியும். அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து என்ன இருக்குது. ஓகேங்களா? ஓகே, இப்போ பம்போட சிமுலேஷன் ஆன் பண்ணுறேன். ஆன் பண்ணதோட ஓகேங்களா, இப்போ நான் பம்போட ப்ரெஷர் பார்த்தீங்கன்னா இங்கே அவுட்புட் ப்ரெஷர் சிக்ஸ்டி வச்சுருக்கேன். ஓகேங்களா? இப்போ என்ன ஆகும்னா இங்கே பம்ப் வந்து ஆயிலை செக் பண்ணி இங்கே ஃபீல்டு கொடுத்துட்ருக்கோம். ஓகேங்களா? இப்போ நம்ம இந்த ஏரியாவுக்கு இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா டைரக்ஷன் கண்ட்ரோல் பார்த்தீங்கன்னா நார்மலி க்ளோஸ் டைப் இருக்குது. ஓகேங்களா? இது இங்கே என்ன ஆகும்னா ப்ரெஷர் இதில் வந்து அப்படியே ரீச் ஆகி அப்படி இருக்கும். அப்போ இங்கே இருக்கும்போது என்ன ஆகும், இங்கே இருக்க ஆயிலோட இது வந்து ப்ரெஷர் அதிகமாகி அதிகமாகி உள்ள ஆயில் வந்து டெம்பரேச்சர் வந்து அதிகமாகும். சப்போஸ் அதனால் நம்ம எக்யூப்மெண்ட்டும் ஒன்று ஃபால்ஸ் ஆகும், ஃபால் ஆகும். அதே மாதிரி ஆயிலோட டென்சிட்டி இதுவும் சேஞ்ச் ஆக தொடங்கிடும். அதனால் இப்போ நமக்கு அந்த இது எதுவுமே வந்துடக்கூடாது அப்படிங்கிறக்காக இங்கேருந்து ஒரு லைன் எடுத்து நம்ம அதை ப்ரெஷர் ரிலீஃப் வால்வோட கனெக்ட் பண்ணிப்போம். இப்போ இந்த டைம் என்ன ஆகும்னா ப்ரெஷர் ரிலீஃப் வால்வ் ஆக்டிவேட் ஆகி இந்த வழியாட்டு ஆயிலை புஷ் பண்ணி வெளியில் தள்ளிக்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? அப்போ நமக்கு இங்கே என்ன ஆகுதுன்னா இங்கே ஒரு சர்க்குலேஷன் மாதிரி நடந்தோம். நமக்கு இங்கே பம்ப்லேருந்து எவ்வளோ தான் அவுட்புட் வெளில வந்தாலும் நம்ம லைனில் உள்ள ப்ரெஷரை மெயின்டைன் பண்ணுறதுனால நம்ம லைனும் இங்கே சேஃபாக இருக்கும். அதே மாதிரி நம்மளோட ஆயில் குவாலிட்டி நம்மளால் மெயின்டைன் பண்ண முடியும். ரிட்டர்ன் ஆகக்கூடிய ஆயிலை தூக்கி நேராக நம்ம டேங்கில் கனெக்ட் பண்ணிடும். ஓகேங்களா? இதுதான் ப்ரெஷர் ரிலீஃப் வால்வோட ஒர்க்கிங் கைஸ். ஜஸ்ட் என்ன பண்ணுதுன்னா இங்கே லைனில் உள்ள அதிகப்படியான ப்ரெஷரை அப்படியே எடுத்து டேங்க்கு ரிட்டர்ன் பண்ணி அனுப்பிடும். இவ்வளோ தான் இதோட ஒர்க்கிங். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.